என்னங்க ஒன்று ஒன்றா மறந்து மறந்து வந்துடுறீங்க. குருத்து எங்கப்பா?
அண்ணா ஒரு குரூப் பிஞ்சு போச்சுண்ணா.
சரி, அந்த இலையை ரெண்டா கிளிப்பா. அப்போலையே தானியங்கள் இல்லாமல் வந்தீங்க, இப்போ குருத்து இல்லாமல் வந்திருக்கீங்க.
இலைய அந்த நெட்டுக்கா கிளி.
இந்த தண்டு இருக்குல்லப்பா, இந்த தண்டில் ரெண்டா கிளிப்பா.
ஒரு விரல விட்டு நேரம் அவசரத்தில் வந்துட்டோண்ணா, வேற ஒன்றும் இல்லைண்ணா.
செல்வா, அவசரத்தில் வந்த அளவுக்கு இது இந்த பொருளெல்லாம் வேணும்ல செல்வா.
ஆமாண்ணா, ஆசையில் வந்தோம்.
இல்லை இல்லை, அடுத்த தடவை வரும்போதுங்க ரெண்டு இலை வாங்கிக்கிங்க.
ஆமாம்,
ஒன்றை வச்சுட்டு ஒன்று நீங்கள் சுற்றியாவது வச்சுக்கலாம் கடைசிக்கு.
அது சுருட்டுப்பா. வாங்க இல்லைங்கிரி, இதை அப்படி பிடிச்சிக்கோங்க.
சாமி சாமி.
அது மேலே மிதிச்சுப்பா. ஐயா, அது மேலே மிதிங்க. கால் ரெண்டு கால் வைங்க, அது மேலே மிதிச்சுக்கோங்க.
இலை மேலே ஏறி.
அந்த தானியங்க, அந்த மஞ்சள் கொம்பு, அந்த அடுப்பறி, கறி கறி இருக்குல்ல, பச்சரிசி மாவு இருக்கு, அது மாதிரி மிதிங்க. வேப்ப மரத்து வேலை பாருங்க. அந்த வேப்பந்தழை எடுத்துக்கோங்க கையில். உங்கள் பேர் சொல்லுங்கள்.
பழனிசாமி.
ஊருங்க?
வண்டி வைக்கலாம்.
வண்டி வைக்கல எந்த தெருவுங்க?
வங்களாக்காரங்க.
சரி. என்ன தொந்தரக்கா ஸ்ரீ வேலப்ப நாயகர் சமாதிக்கு வந்திருக்கீங்க?
இந்த கால் ஊறலுங்க.
ஒரு விரல் மட்டும் தொடுங்க. வாப்பா, அந்த குருத்து கையில் வாங்கிக்கோப்பா. தொடுப்பா, ஒரு ஒரே ஒரு விரல் மட்டும் தொடுப்பா.
கால் விரலுங்க.
சரிங்க.
பூரா அந்த கால் பூரா அப்படியே விலங்கு மாதிரி.
அப்படியே ஃபேன் மேலே சுட்டுங்க. அப்படியே ஃபோக்கஸ் பண்ணிக்கோப்பா. தொடுங்க, ஒரு விரல் மட்டும் தொடுங்க.
ரெண்டு கால் அப்படியே
திரும்புங்க, சரி திரும்புங்க. எப்படி தொடுங்க.
இந்த பூராங்க பூரா கால் பின்னாடி சைடு பூரா பூரா விலங்கு மாதிரி.
மெதுவாக வேணும் இல்லை இப்போ நிச்சயமாக ஒரு மூணு தடவை ஒரு ஃபோக்கஸ் பண்ணணும். டச் பண்ணுங்க சாமி. இதை எந்த இடத்த காட்டுறாரு? ஃபோக்கஸ் பண்ணி திரும்ப போய்கிட்டு இங்கிட்டு திரும்ப தொடுப்பா. தெரியுங்களா? ம் சரி, ஓகே. கொடுத்து கையில் வாங்கப்பா. ஏன் நாளையிலேருந்து அஞ்சு நாள் தொடர்ந்து வரணுங்க.
சரி
விடியற்காலை மூணு ஐம்பதுக்கு வரணுங்கய்யா.
சரி
வரும்போது இந்த மந்திரிக்க பொருட்களை கொண்டு வரணும்.
சரி
சித்தர்கள் சமாதிக்கு தேவையான பொருள் அங்கே எழுதி ஒட்டியிருப்பாங்க. அந்த பொருளெல்லாம் கொண்டு வரணும். ஒரு பொருள் காட்டி விட்டுருவாங்க.
சரி சரி
சரிங்களா? அதுக்கு பின்னாடி மூணு நாளைக்கு ஒரு முறை வந்து எட்டு வருஷம் ஒரு முறை,
சரி சரி
மூணு நாளைக்கு ஒரு முறை விடியற்காலை மூணு ஐம்பதுக்கு வரணும்.
சரி.
சரியா? அதுக்கு பின்னாடி கொஞ்சம் கொஞ்சம் குறைய அடுத்த எட்டு மூணு ஐம்பதுலேருந்து எட்டு மணி பண்ணுவாங்க.
சரி
அதுக்கு பின்னாடி எட்டு மணிலேருந்து கொஞ்சம் குறைஞ்சிது அப்படின்னா அதுக்கடுத்து ப பத்து மணிக்கு பண்ணுவாங்க. பத்து மணிக்கு வர சொல்லுவாங்க. அதுக்கடுத்து கொஞ்சம் குறைஞ்சிது அப்படின்னா மூணு மணிக்கு வர சொல்லுவாங்க. மூணு மணி தான் உங்களுக்கு கடைசி.
சரி
அந்த மூணு மணிக்கு நீங்கள் வரும்போது அதுக்கு பின்னாடி உங்களுக்கு வேதனை குறைஞ்சிருச்சுன்னு அடையாளம். சரிங்களா? அப்போ ஆரம்ப காலத்தில் பிரம்மத்தில் மூணு ஐம்பதுக்கு வர சொல்கிறாங்க. உச்சி நேரத்தில் உச்சி காலத்தில் இருக்குது, ரொம்ப வேதனை அதிகமாக இருக்குது, ரொம்ப ஹையாக இருக்குது.
சரி சரி உண்மைதான்.
உண்மையாக பொய்யுங்களா? அதனால் உங்களுக்கு விடிய காலை மூணு ஐம்பதுக்கு வர சொல்கிறாங்க.
சரி.
இந்த தொந்தரவு ஆரம்பித்து எத்தனை வருஷம் ஆச்சுப்பா?
இப்போ நாலஞ்சு வருஷமாக இருக்குது சார்.
எங்கே வைத்தியம் பார்த்தீங்க?
சித்த வைத்தியம், அப்புறம் இங்கிலீஷ் மருத்துவம் எல்லாம் பார்த்தேன். கேரளா
எந்தெந்த கிளினிக் பார்த்தீங்க? ஹாஸ்பிட்டல் பேர், வைத்தியசாலை பேர் சொல்லுங்கள்.
அகலையா மருத்துவமனை கேரளாவில் பார்த்தேங்க.
சரிங்க.
அப்புறம் இங்கே லோக்கலில் தோல் மருத்துவ டாக்டரை பார்த்தேன்.
தொழிலாட்ட பேருங்க?
ராதாகிருஷ்ணன், வேத வேத
சரிங்க சரிங்க. அவங்களாம் என்ன சொல்கிறாங்க?
அவங்க மாத்திரை மருந்து கூட சாப்பிட்டே சரியாக போயிடும். ரொம்ப நாள் பார்க்கணும்.
சரிங்க, ரொம்ப நாள் தான் இருக்குங்க. இவர் அப்படியே சொல்கிறாங்க, எட்டு வருஷம் வர சொல்கிறாங்க.
சரி
அப்போ நீ பார்த்துக்கோங்க, வேறு நீங்களே பார்த்துக்கோங்க. சிங்கத்துக்கிட்டே நூறுரூவாய்க்கு மேலே எவ்வளோ வைக்கிறீங்க?
சார்.
சிங்கத்துக்கு என்ன சொன்னீங்கல்ல, இங்கே நூறுரூவாய்க்கு மேலே இருக்கிறது எவ்வளோ வைக்கிறீங்க?
ஆமாம் பரவாயில்ல.
ஐநூற்றி தொண்ணூறு மருந்து வாங்கிட்டு போயிருங்க.
சரி
சரி மக்கள் நேராக போயிருங்க. தலையை கொண்டு போய் அங்கே உள்ளே போட்டுருங்க.
சரி
போங்க, நேராக போயிருங்க. வாங்கம்மா, கீழே வைங்க. அது வெளியே வந்துடு, வெளியங்க நேராக போயிருப்பா.
சரி.
சரி.
ம்.
பா சார் வா, உங்களோட இப்படி வாம்மா. அம்மா இப்படி வாங்க. வெளியே வந்துட்டீங்களா?
இல்லைங்க, இல்லை இல்லை.
வெளியே வாங்க.